ஏர் காளை வாங்க, காளை கன்றுங்க, பல்லு வைக்கல இன்னும். வியாபாரம் வந்து காலையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏர் வந்து பழகிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏர் பழகிருக்கேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை படம், இன்னொன்று வந்து மயில மயிலில் இருக்குங்க. அது என்ன சொல்ல, பிளாக்கா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலர் சொல்லுவாங்க.
ஊடுனா ஒண்ணு அதான் ஒரு மனுஷன் கணக்கு.
இங்க பாரு, சண்டே பிடிக்கிறாங்க பாரு, சண்டை போடுறாங்க பாரு.
ஊடுனா ஒண்ணு அதான் ஒரு மனுஷன் கணக்கு.
ரேடியோ பாட விட இவங்க சண்டை தான் ஜாஸ்தி ஆகுது.
அவ்வளவுதான். முடியாது. எனக்கு எனக்கு செலவுக்கு முடியாது. எனக்கு செலவுக்கு வேணும்ண்ணா.
சொல்ல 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 சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்
சண்டை பிடிக்கிறாங்க பாரு, காலையில் சண்டை பிடிக்கிறாங்க பாரு.
போகவே கூடாது.
இல்ல
அண்ணா வேறண்ணா.
இல்ல பஞ்ச பஞ்சான பண்ணிக்க. இல்லப்பா துட்டு போதே.
அண்ணா மாடு கொடுக்குறீங்களா நீ?
குண்ணா குண்ணா குண்ணா, விடு விடு, கயிறை விடு, கயிறை விடு.
உத்தரத்து கேட்டு கொடுக்கல பாபா.
ஆ போட போ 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 போ.
நாய் பூச்சி மாதிரி லப்பு லப்புன்னு பூச்சி.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சா? மடுவா புடுப்பா உடுப்பா கவர.
விடு வேலண்ணா, விடு வேலண்ணா, சத்தாய்க்காது விடு.
தாத்தா என் மாடு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பல்லு வைக்கல.
சாமி
இங்கே பாரு, கயிறை பிடிச்சி இழுத்துட்டு போனாலும் விட மாட்டேங்கிறாரு அவரு.
ஏய் முடியா ஓட்டே இன்னும் பார்க்கக்கூடாது.
ஓட்டு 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 ஓட்டு. அட உடுப்பா உடுப்பா.
தலைவலியே.
வியாபாரம் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. நல்லா இருக்குங்க, ஜம்முன்னு ஒரே மாதிரியா இருக்கு, ஒரே ஹைட் இருக்கு. கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஒன்று மட்டும் வந்து பிளாக் கலரில் மிக்ஸ் ஆகிருக்கு, இன்னொன்று வந்து வெள்ளை புடைங்க. நல்லா தரமாக இருக்குது. ஏர் மாடுங்க தான்.
நீ வேற உடியா உடியா உடியா.
உத்தரனா புடிச்சுக்கோ, உத்தரனா
யாருப்பா மாடு?
சண்டை பிடிக்கிறாங்க பாரு.
அதுக்காக உத்தரனா புடிச்சுக்கோ, அவனு கேட்ட
உடியா, அது இல்லைன்னா சும்மா இழுத்து ரெண்டு
இல்ல விடு, விட்டுறா, விட்றா, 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 விட்றா.
கவுத்தா விடு, கவுத்தா விடு, கவுத்தா விடு, கவுத்தா விடு.
செலவு வேலண்ணா பாரு, நெஸ்கான்னு பார்த்தா அண்ணா, நெஸ்கான்னு பார்த்தா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகுது. என் நெஸ்கா அண்ணா, என்ன என் நெஸ்கான்னு பார்த்து விடு, நானா விடு. வேலண்ணா அண்ணா, அண்ணா ஆயிரம்
ஆ மாடு முடிஞ்சிச்சுங்க அந்த ஜோடி. பாரு, இதுதாங்க நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. விவசாயத்தை ஏர் ஓட்டுதுங்களாங்க. ஏர் வந்து பழகிருக்க, ஏழு ஓட்டிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்குங்களா,
என்ன கண்ணுக்குட்டி ரவையில இருக்குது பாரு.
வேலண்ணா
நல்லா சூப்பராக இருக்குது.
நூறுரூவா ஜோபில் அட்வான்ஸ் கொடுத்தோம்.
நூறு ரூபாய் தான் கீழே போடாப்பா, என்னை பிடிக்கிற எல்லாம் மட்டும் வந்து போட எம்னாலும் பாரு.
ஒன்றும் பிடிக்கல போயா.
ரவையெல்லாம் எதுக்கு பாரு, பாரு பாரு.
கேட்ட கேட்ட விட.
அதை இழுத்து பாரு, அதை இழுத்து பாரு, ரவை கருப்புக்குது.
எடுத்து.